ஸ்ரீமதி ராமானுஜ நமஹ. நாம் தற்பொழுது சேவித்துக் கொண்டிருக்கும் இந்த திவ்ய சேவையானது சுவாமி பொலிந்து நின்ற பிரான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஊஞ்சல் உற்சவம் ஆழ்வார் திருநகரில் மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த பத்து நாட்கள் திருவிழாவிலும் ஊஞ்சல் திருவிழாவிலும் அஸ்மதாச்சாரியர் ஆழ்வார் எம்பெருமானார் ஜி எஸ் சுவாமிகளுடைய பரிபூர்ண திருவடிப்பத்தால் பரமகிருபையால் ஆழ்வார் திருநகரி நந்தவனத்திலிருந்து திருமாலைகள் சமர்ப்பிக்கப்பட்டது. சில அடியார்களுடைய சேவையும் இதில் குறிப்பிடத்தக்கது. அற்புதமாக திருமாலைகள் ஆச்சாரியன் திருவிழாவில் கொடுக்கப்பட்டு பத்து நாட்களும் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆழ்வார் திருநகரி கோயிலுடைய பின்பகுதியில் அமைந்திருக்கும் பகல் பத்து மண்டபம் அருகில் எழுந்திருக்கும் ஆதிநாச்சியார் சன்னதி வாசலிலே ஊஞ்சலில் ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி சமேத ஸ்ரீ பொலிந்து நின்றபிரான் எழுந்துள்ளிருப்பார். அவர் எதிர் திசையில் அமைந்திருக்கும் திருக்குருகூர் நாயகி தாயாருடைய சன்னதி வாசலில் ஸ்ரீ பிரபஞ்சன கூடஸ்தர் சுவாமி நம்மாழ்வார் தனி ஊஞ்சலில் எழுந்தருளி அடியார்களை காத்திருக்கும் சேவை செய்து இந்த தருணத்தை நாம் சேவித்து வருகிறோம்.
ஏகாந்தமாக பத்தாம் திருநாள் முடிஞ்சு யதாஸ்திதி எழுந்தருளுகிறார்.
இப்பொழுது புறப்பாடாகி எழுந்தருளி கொண்டிருக்கிறார். மகிழம் பூமாலை திருமுடியில் சாத்திய சேவித்தோம். திருமுடிகளிலும் சாத்திருக்கிறார். தற்பொழுது பெருமாள் சேவை உள் புறப்பாடாக தற்பொழுது சுவாமி நம்மாழ்வாருடைய திவ்ய தரிசனத்தை சேவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சீசனில் நிறைய மகிழம் பூமாலைகள் நிறைய கிடைத்தது. உள்ளூரில் ஒரு அம்மா பாகவதர் அம்மா தொடுத்து சமர்ப்பித்தார்கள். தற்பொழுது இந்த பத்து நாட்களில் சிறு சிறு வினாடிகள் ஓடிய ஒளிப்பதிவுகளை முழுமையான ஒரு இரண்டு அல்லது மூன்று நிமிடங்கள் ஒளிப்பதிவாக பதிவு செய்து தற்பொழுது பதிவிட்டிருக்கிறேன்.
ஊஞ்சல் உற்சவம் ஒன்பதாம் திருநாள்.
ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி சமேத ஸ்ரீ பொலிந்து ஊஞ்சலில் அநேகமாக ஒன்பதாம் திருநாள் எடுக்கப்பட்ட வீடியோ என்று நினைக்கின்றேன்.
ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி சமேத ஸ்ரீ பொலிந்து நின்ற பிரான் ஆழ்வார் திருநகரி பெருமாள் திவ்ய சேவித்தார்.
தற்போது சேவிக்கின்ற திவ்ய தரிசனம் இப்போ தனி ஊஞ்சலில் மிக அற்புதமாக மிக அற்புதமாக நன்றாக இரண்டு பக்கங்களும் நன்றாக விளக்கு ஊஞ்சலில் ஏகாந்தமாக அற்புதமாக சேவை ஸ்ரீ நம்மாழ்வார். ஸ்ரீமதி ராமானுஜ.